Thank you.
அவ்வளோதானா? Okay, thank you.
இன்னும் ஏதாவது இன்னும் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புங்க?
வேற எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான். ஃபோர்டீன்த்து நிறைய சொல்லணும்னு இருக்கு, பட் நீங்கள் பாருங்க. பாருங்க, பெருசா பெருசா இருக்கும் பாருங்க.
பெருசாக கண்டிப்பாக பார்க்குறோம். Thank you sir, thank you so much. இன்னும் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புங்க?
வேற எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான். ஃபோர்டீன்த்து நிறைய சொல்லணும்னு இருக்கு, பட் நீங்கள் பாருங்க. பாருங்க, பெருசா பெருசா இருக்கும் பாருங்க.
பெருசாக கண்டிப்பாக பார்க்குறோம். Thank you sir, thank you so much.
அது சொல்லி ஆகணும். அது வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இதான் நீங்களும் ஒன்று முதல் தடவை நடிக்கிறீங்கன்ட்டு. இது ரஜினி சார், கமல் சார் ரொம்ப வருஷம் அப்புறம் வந்து நடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. போட்டோக்கு நிற்க சொன்னாலும் ஃபேமிலி ஃபங்க்ஷன் நிற்காத வந்துட்டு இன்னைக்கு படத்துல வந்து நடிச்சு அவன் காம்பினேஷன் பிறகு நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்கன்னு நினைக்கும் போது எங்க நாங்கள் ஒழுங்கா படிக்கிறீங்கன்னு எங்க அப்பா அதுக்காக சந்தோஷப்படுவார்.
Sir, இன்னொரு கேள்வி,
அவங்க இப்படி வாங்க.
எப்படி சார் அவரை வந்து டீல் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து பிரதர் அப்படிங்கும் போது கொஞ்சம் அந்த ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா இல்லை ஈஸியா?
இல்லை, வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கான், பட் கொஞ்சம் சீரியஸாக இருப்பான் படத்தில். அவன் கொஞ்சம் ஏதாவது நடிக்கலாம் போது இல்லை டைலாக் ஏதாவது மறந்துட்டாலும் இல்லை திடீர்னு நான் ஏதாவது வேலை சொல்லியிருப்பான் வீட்டில் எனக்கு, அதை மறந்து விட்டு வந்திருப்பேன். ஏன் அது பண்ணல அப்படின்னு அது பார்த்து சாமி கூப்பிடுறாரு அப்படின்னு போய் ஓ சிரிச்சிடும் விட்டுருவான். மறந்து போகல எல்லாத்தையும் மறந்து நடி.
இப்படிதான் நீங்க டீல் பண்ணிருக்கீங்க அவரை இந்த படத்தை?
நான் இந்த படத்தில் அப்படிதான்.
Thank you sir, thank you.
அவ்வளோதானா? Okay, thank you.
இன்னும் ஏதாவது
Boys and girls, love.
வந்து அன்போடு அழைக்கிறோம்.
யாரையும் மறந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, அதுதான் முக்கியமாக என்னோட மியூசிக் டைரக்டர்ஸ் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அருண், கார்த்திகேயனும் கார்த்திக் சுப்புராஜ் எனக்கு கொடுத்துருக்காங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே மச்சான் கார்த்திக்கு தான் thanks சொல்லணும். ஒரு படம் இருக்கு, அதை வந்து நீங்கள் பாருங்க, ட்ரைலர் அனுப்புங்க அப்படின்னு. அதெல்லாம் ட்ரைலர்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுத்து போட்டு காட்டினாரு. ஃபர்ஸ்ட் ஷாட்டே அவர் யாரும் நம்ம பாலசுப்ரமணியம் சொன்ன மாதிரி அப்படியே ஷாக்கு, ஏங்க என்ன அப்படின்னு திரும்பி நீங்கள் படம் பாருங்கன்னாரு. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபேமிலி என்டர்டெய்னர். அதுவும் நம்ம ரெட்ரோ கார்த்திக் சுப்புராஜ் சார் பண்ண டெஃபினட்டாக ஒரு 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 சூப்பர் ஃபிலிமாக தான் இருக்கும். அவங்க பேனர்லேருந்து வருதுன்னா அது அது ஃபோர்டீன்த் நீங்கள் பார்த்தா தான் அந்த இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. So thank you Sasi and தானம்மா. எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து, அதாவது அவங்க கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து பிடிச்சி, எங்க அண்ணனே வந்து ஒரு மாதிரி இருப்பான் வெயிட்டா, அவனே பிடிச்சி இழுக்க முடியாம போய் சோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு என்ன இது இப்படி நடிக்கிறாங்க பயங்கரமா அப்படின்ட்டு ஆஹ் ரொம்ப நல்லா பண்ணிருந்தாங்க. And Swaminathan sir thank you. இந்த கஜராஜ் அங்கிள் வந்து இந்த படத்துல பயங்கரமான ஒரு ஒரு காமெடி, அவருக்கே தெரியாம வந்து பயங்கரமா பண்ணியிருக்காரு. Congratulation, hundred and seven film super. And எங்க அங்கே ரெடி இந்த முனிஷ்னு எல்லாருக்கும் thank you. Meena Ilango அவர் படமும் தேர்ட்டியில் வந்து thirteenth thirteenth fourteen same date வந்து ரிலீஸ் ஆகுது. And Niharika, thank you so much for acting with me. நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கு, எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் எங்களுக்கு நடிச்சதுக்கு நன்றி. எனக்கு சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும். அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்க, லோ அந்த முதல் மரியாதை சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிட்டே இருப்பாங்க, எங்க சுனில் எங்க சாந்தினி, பயங்கரமான காம்பினேஷன் இருந்தது. அண்ட் பாலசர் அவரு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யாரு தேடுறாங்க இங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன். ஏன் சொல்றேன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு. எங்கள் இளங்கோ அவரே வந்து எப்பயுமே வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது அந்த சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்துட்டு ஷோல்டரில் போட்டு பண்ணிடுவார். அவ்வளோ மல்டி டேலண்டட் அவர். இப்போ ரீசெண்ட் ஒரு இன்டர்வியூ இருக்குது, ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான். இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெரி எஜுகேட்டட் அவர். என்ன சூஸ் பண்ணதுக்கு thank you. இந்த பாலாஜி அவரை சொல்லி ஆகணும். நிஜமா கிரேசி மோகன் சார் அந்த இது பஞ்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல், அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல் ஒரு நம்ம நம்மளை அறியாமல் வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிற மாதிரி. இங்கே கல்யாண் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை கல்யாண். எங்கள் ஸ்டோன் பெஞ்ச் டீம் அசோக், ராஜ் அவங்கெல்லாம் thank you சொல்லணும். எங்கள் ஏடிஎஸ் வெங்கட், நிறைய ஒரு பெரிய டீமே இருக்குது, பெரிய டீம். இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போச்சு, நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். Thank you. March fourteenth நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றது வந்து Vaibhav இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு. ஃப்ரம் ஸ்டோரி எப்படி எப்படி சொல்லுவாங்க ரயில்வே வந்து நானும் வெயிட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் நல்ல வெயிட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And happy Women's Day and thank you. Sakthi sir, Sakthi sir, இங்கே சக்தி சார் தான் வந்து அஹ், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஒரு பயங்கர காமன் ஆடியன் மாதிரி படத்தை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்த்தாரு. Thank you sir. நல்ல பெருசாக ஈவினிங் ஷோ, நைட் ஷோலாம். நன்றி நன்றி, thank you. எல்லாரும் சேர்த்து சொல்லாதீங்க, தெலுங்குல இப்போ பெரிய ஆள் நான். ஆனால் நான் நடுவில் பிரேக் பண்ணி சொல்லுங்க. Thank you சொல்லிட்டு.
யா, ஸோ அதை பற்றி தான் ஒரு மணி நேரமா எல்லாரும் பேசிட்டு இல்லை. அதான் இது வந்து என்னன்னா கான்செப்ட் மட்டும்தான் வந்து ஒரு அடல்ட் இதுக்கு டெஃபினட்டாக இந்த படத்துக்கு ஏ தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து முதல்ல ஒரு தடவை கார்த்திகேயன் கூட என்கிட்ட வந்து இது ஒரு யூஏ கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் நல்லா இருக்காது, ஏ சர்டிஃபிகேட் தான் கிடைக்கணும். ஆஹ் ஏன்னா இது இது இந்த கான்செப்டாக அடல்ட் தான். ஏன்னா நீங்கள் கில்ட் ஃப்ரீயாக தேட்டரில் உட்காந்து பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசு கீழே பசங்களை, சின்ன பசங்களை கூட்டு போனீங்கன்னா won't be able to enjoy the film. But ஆனால் வந்து ஒரு அபோவ் எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து ஃபேமிலியாக உங்கள் ஒய்ஃபோட, கேர்ள் ஃப்ரெண்டோட, அப்பாவோட, என் அப்பா நடிக்கவே செஞ்சிருக்காரு. ஸோ படம் பார்க்க, ஸோ அதனால வந்து அப்படி போய் நீங்கள் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா you won't you enjoy the humour. ஏன்னா அந்த படத்தில் அவர் சொல்ற மாதிரி பிகினிங்ல தான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த பிகினிங்லேயே அந்த ஒரு ஷாக் வேல்யூவோட ஒரு ஒரு விஷயம் ஒன்று வந்துடும். பட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா it is like proper, நான் சொன்ன மாதிரி ஒரு மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி ஒரு ஒரு what ever classic humour film மாதிரி ஒரு சூப்பராக ட்ரீட் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால this film is an adult clean family adult entertainment சொல்லுவோம்.
Yes, கண்டிப்பா வந்து குடும்பத்தோட போய் அஹ், சிரிக்க வந்து நாங்களாம் ரெடியா இருக்கலாம். எஸ், குடும்பத்தோட படம் வாட்ச் பண்ணி சிரிக்க நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம் ஆன் மார்ச்.
கண்டிப்பாக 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 டெஃபினெட்லி ஒரு லாஃப் ரைட்டாக இருக்கும் படம்.
கண்டிப்பா sir, thank you. And retro மூவியும் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்லா போயிட்டு இருக்கு. May first release and working on the post production.
Super sir, வாழ்த்துக்கள், ஒரு பெரிய வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you, thank you வேண்டாம், thank you.